கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே பிறந்த ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்குள் வந்து சேர்வதற்கு அல்லாஹ் தாலா ஒரு பிரதானமான ஒரு வழியை வைத்திருக்கிறான். அந்த வழி கலிமாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வாஷது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலு. இந்த திருக்கலிமாவை ஏற்றுக்கொள்வதன் மூலம் ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய புனித மார்க்கத்துக்குள் வருகின்றான். அல்லாஹ் தாலா இந்த கலிமாவிலே இரண்டு பகுதிகளை வைத்திருக்கிறான். ஒன்று அல்லாஹ்வுக்குரிய பகுதியாகும், அதுதான் அதனுடைய முதல் பகுதி, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற பகுதியாகும். இந்த கலிமாவிலே இன்னும் ஒரு பகுதி அல்லாஹ் அதிலே ஒரு மனிதனை இணைத்து வைத்திருக்கிறான். இந்த உலகத்திலே இதற்கு பிறகும் யாருக்கும் கிடைக்காத ஒரு இடம் அந்த கலிமாவிலே அடுத்த பகுதியிலே முஹம்மது என்ற ஒரு மாமனிதருக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். யாருக்கும் கிடைக்காத அந்த இடம் அல்லாஹ் தாலா இந்த கலிமாவிலே முஹம்மது என்ற மாமனிதருக்கு கொடுத்திருக்கிறான் என்றால் அது எதற்கு என்று நாங்கள் ஒரு முறை சிந்திக்க வேண்டும். இந்த உலகத்திலே கடைசியாக பிறக்க இருக்கின்ற ஒரு மனிதனும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இந்த மார்க்கத்துக்குள் வருவதற்கு விரும்பினால் அவர் தன்னோடு அல்லாஹ்வுக்கு அடுத்தபடியாக முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் தன்னோடு பிரிக்க முடியாத ஒரு நெருக்கத்தை, உறவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அது என்ன காரணம் என்றால், ஒருவர் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வுக்கு முற்று முழுதாக கட்டுப்பட்டு அவனுக்கு உண்மையாக வழிபட்டு அவனை வணங்கி வழிபட்டு வாழுவதற்கு விரும்பினால் அதற்கு வேறு எங்கும் முன்மாதிரி கிடையாது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு முழு மாதிரியையும் எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அடுப்பங்கரையிலிருந்து ஆட்சி பீடம் வரைக்கும் அல்லாஹ்வுக்கு முற்று முழுதாக கட்டுப்பட்டு வணங்கி வழிபட்டு வாழுவது எப்படி என்பதற்கு மிக அழகான நடைமுறையை வழங்கி சென்றிருக்கின்ற ஒருவர் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத மாமனிதர்கள் இருப்பார்கள். ஆனால் ஒருவருக்கு மறக்க முடியாத ஆள் இன்னும் ஒருவருக்கு அப்படி இருக்க மாட்டார். சில பிரதேசங்களிலே மறக்க முடியாத மனிதர்கள் இருப்பார்கள். அந்த பிரதேசத்திலே எந்த ஒரு நலவு பொல்லாப்பு நடைபெற்றாலும் அந்த மனிதருக்கு அதிலே சம்பந்தம் இருக்கும், அவருடைய ஈடுபாடு தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கும். அந்த பிரதேசத்துக்கு மறக்க முடியாத ஒரு ஆளாக அவர் இருப்பார். ஆனால் அது அந்த பிரதேசத்துக்கு மட்டும்தான். அல்லாஹ் தாலா தன்னுடைய இறுதி தூதரை எப்படி ஆக்கி வைத்திருக்கிறான் என்றால், அது ஒரு மனிதனோடு மட்டுமல்ல, ஒரு பிரதேசத்தோடு மட்டுமல்ல, இந்த உலகத்திலே கடைசியாக பிறக்கின்ற மனிதனும் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கிறான் என்றால் அவர் தன்னோடு அல்லாஹ்வுடைய தூதரையும் பிரிக்க முடியாத ஒரு உறவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய ஏற்பாடாகும். அல்லாஹ்வோடும் அவனுடைய தூதரோடும் தன்னுடைய பிணைப்பை, உறவை உண்மையான முறையிலே ஏற்படுத்தி கொண்டால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை போலித்தனமாக இருக்க மாட்டாது, நடிப்பாக இருக்க மாட்டாது. மனிதர்களுக்கு சிலருக்கு ஒரு முகத்தையும் இன்னும் சிலருக்கு வேறு ஒரு முகத்தையும் காட்டுகின்ற வாழ்க்கையாக அது இருக்க மாட்டாது. அல்லாஹ்வோடும் அவனுடைய தூதரோடும் பிரிக்க முடியாத நெருக்கத்தை, உண்மையான உறவை ஏற்படுத்தி கொண்ட மனிதனுடைய வாழ்க்கை எப்போதும் வளம் பெற்றதாக இருக்கும், அமைதி உள்ளதாக இருக்கும், மகிழ்ச்சியும் திருப்தியும் சந்தோஷமும் கொண்டதாக இருக்கும். உலகத்திலும் மறுமையிலும் அந்த வாழ்க்கைக்கு முடிவு வெற்றியாக இருக்கும். இந்த மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலிருந்து அல்லாவையும் அவனுடைய தூதரையும் தூரப்படுத்திக் கொள்கிறானோ அந்த வாழ்க்கை நடிப்பாக இருக்கும், அந்த வாழ்க்கை போலித்தனமாக இருக்கும், அந்த வாழ்க்கை நிம்மதியையும் சந்தோஷத்தையும் இழந்து வெறுப்பையும் அதிருப்தியையும் வாரி போட்டுக்கொண்டு வாழுகின்ற ஒரு வாழ்க்கையாக மாறும். நிம்மதியை துளைத்து விடுவான், மகிழ்ச்சியை துளைத்து விடுவான், உண்மை தன்மையை இழந்து போவான், தன்னுடைய தூய்மையை கெடுத்துக் கொள்வான். அல்லாவோடும் அவனுடைய தூதரோடும் இருக்கின்ற பிணைப்பு இல்லாமல் போகின்ற போது ஒரு முஸ்லிம் தனக்கும் தன்னுடைய தூதருக்கும் இடையில் இருக்கின்ற உண்மையான பிணைப்பை ஒருமுறை பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். அந்த பரிசீலனை செய்வதற்கு ஒரு கேள்வியை நாங்கள் எங்களுக்கு மத்தியில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த கேள்வி, அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் எனக்கும் இடையில் என்ன சம்பந்தத்தை நான் வைத்திருக்கிறேன்?
என்ன சம்பந்தத்தை வைத்திருக்கிறேன்? சம்பந்தம் என்று சொல்லுகின்ற போது எங்களுக்கு வாழ்க்கையில் பலரோடு சம்பந்தங்கள் இருக்கிறது. எனக்கும் என்னுடைய தாய்க்கும் சம்பந்தம் இருக்கிறது, எனக்கும் என்னுடைய தந்தைக்கும் சம்பந்தம் இருக்கிறது, எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் சம்பந்தம் இருக்கிறது, எனக்கும் எனது பிள்ளைகளுக்கும் சம்பந்தம் இருக்கிறது, எனக்கும் எனது உழைப்பு தொழிலுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. இந்த சம்பந்தத்தை வசனங்களால வார்த்தைகளால் எங்களுக்கு சொல்ல தெரியாவிட்டாலும் உள்ளூர உணர்வு ரீதியாக இந்த தொடர்பை சம்பந்தத்தை நாங்கள் உணர்கின்றோம். இது போல அல்லாஹ்வுடைய தூதருக்கும் எனக்கும் இடையில் அப்படி ஒரு உள்ளூர உண்மையான சம்பந்தம் எப்படி இருக்கிறது? அந்த சம்பந்தத்தை புரிந்து கொள்வதற்கு மூன்று விஷயங்களில் எங்களை ஒரு முறை பரிசீலனை செய்து பார்க்கலாம். ஒன்று, அல்லாஹ்வுடைய தூதரை மதிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரை மதிக்க வேண்டும். மதிப்பது என்றாலும் எங்களுக்கு தெரியும். நாங்க சில ஆட்களை மதிக்கின்றோம். எங்களுக்கு கற்றுத்தந்த ஆசிரியர்களை மதிப்போம், உலமாக்களை மதிக்கின்றோம், தலைவர்களை மதிக்கின்றோம், மூத்தவர்களை மதிக்கின்றோம். அந்த மதிக்கின்ற மனிதர்களுக்கு மத்தியில சில விரும்பத்தகாத செயல்களை நாங்க செய்யறல்ல. உதாரணத்துக்கு, இந்த சிகரெட் குடிக்கிற பழக்கம் இருக்கிறவர் தனது மதிப்புக்குரிய மனிதருக்கு முன்னால அதை செய்ய மாட்டார். ஏனென்றா அது அவருக்கு கொடுத்திருக்கிற மதிப்பு, மரியாதை. அல்லாஹ்வுடைய தூதருக்கு நான் கொடுத்திருக்கின்ற மதிப்பு என்ன? அந்த மதிப்பு என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் என்னோடு இருக்கிறாரா? அப்படி மதிக்கின்ற உயர்ந்த நிலையை நாங்கள் எப்படி வைத்திருக்கின்றோம்? அப்படி என்றா அவருக்கு கொடுத்திருக்கின்ற இடத்தை வேறு யாருக்கும் கொடுக்கவும் மாட்டோம். அந்த இடத்தை இதற்கு பின்னால் யாரும் பிடிக்கவும் முடியாது. நாங்க எங்கட தந்தைக்கு ஒரு மதிப்பை கொடுத்திருக்கிறோம். ரோட்ல போற யாருக்கும் நாங்க வாப்பான்னு சொல்ல மாட்டோம். அது அவருக்குரிய இடம். அல்லாஹ்வுடைய தூதருக்கு நாங்கள் அப்படி ஒரு உயர்ந்த மதிப்பை கொடுத்திருக்கின்றோமா? அந்த இடத்துக்கு வேறு யாரையும் நிகராக்கவில்லை. அது அல்லாஹ்வுடைய தூதருக்கு. இதற்கு பின்னால் நாங்கள் மறுமையில் அல்லாஹ்வை சந்திக்கின்ற வரைக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் என்னிடம் பிடித்திருக்கின்ற இடத்தை வேறு யாரும் பிடிக்க முடியாது, வேறு யாரும் பிடிக்க முடியாது. அந்த இடத்தை அல்லாஹ்வுடைய தூதருக்கு நாங்கள் கொடுத்திருக்கின்றோமா என்று ஒரு முறை பரிசீலனை செய்ய வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது பேசுறதுக்குரிய தலைப்பு அல்ல. ஒவ்வொருவரும் எங்களுடைய இறை நம்பிக்கை ஈமானோடு உரசி பார்க்க வேண்டிய விஷயம்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னை நீங்கள் மதித்து விடாதீர்கள். யாரை யார் மதித்தது போல தெரியுமா? மரியமுடைய மகன் ஈசாவை அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய சீடர்கள் மதித்தது போல என்னை மதித்து விடாதீர்கள். அவங்க எப்படி மதிச்சாங்கண்டா, மசீஹ் இப்னுல்லா என்று அல்லாஹ்வுடைய அந்தஸ்துக்கு கொண்டு போனார்கள். அல்லாஹ்வுடைய தரத்துக்கு அந்தஸ்துக்கு நிகராக கொண்டு போகவும் கூடாது, சாதாரண மனிதர்களுடைய தரத்திலே வைக்கவும் கூடாது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு அப்படி ஒரு இடத்தை கொடுக்க வேண்டும். அதை இன்னொரு வசனத்துல சொல்றதுண்டா, இறுதி நபித்துவம் வேறு யாருக்கும் கிடையாது, அது அல்லாஹ்வுடைய இறுதி தூதருக்கு மாத்திரமே. நாங்கள் எல்லோரும் காதியானிகளை நிராகரித்தவர்கள் என்று சொல்கின்றோம். அது என்ன காரணம் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய இடத்துக்கு அவர்கள் இன்னும் ஒருவரை கொண்டு வந்து வைக்கிறார்கள். அகமது மிர்சா குலாம் என்றவரை இறுதி நபித்துவம் கொடுக்கின்ற நிலைக்கு அவர்கள் ஆகிவிடுகிறார்கள். அதனால நாங்க நிராகரித்தவர்கள் என்று சொல்கின்றோம். அப்படி அல்லாஹ்வுடைய தூதருக்கு தனித்துவமான அல்லாஹ்வுக்கு அடுத்தபடியாக எங்களிடம் அந்த உயர்ந்த இடம் இருக்கிறதா இருக்கிறதா என்று ஒருக்க பார்த்துக் கொள்ளணும். அல்லாஹ்வோடும் அல்லாஹ்வுடைய தூதரோடும் கொஞ்சம் இருந்து வாழ்ந்து பார்க்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இரண்டாவது விஷயம், அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்க வேண்டும். நேசித்த விஷயத்திலும் எங்களுக்கு அனுபவம் இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய மனைவியை நேசிக்கின்றோம், பிள்ளைகளை நேசிக்கின்றோம், எங்களோட தாய் தந்தையர்களை நேசிக்கின்றோம், தலைவர்களை நேசிக்கின்றோம். அந்த அன்புல அனுபவம் இருக்கிறது. அந்த அன்பு ஒரு ஆள்கிட்ட வந்தா எப்படி இருக்கும் என்றது. அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் உண்மையிலே நேசிக்கின்றோமா? நாங்க ரசூலுல்லாவை காணல, ரசூலுல்லாஹ்வோட பேச்ச எங்கட காதால கேட்கல, அல்லாஹ்வுடைய தூதருக்கு பக்கத்தில் இருந்த அனுபவம் எங்களுக்கு கிடையாது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் எங்களுடைய உயிரை விடவும் நேசிக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய ஏற்பாடாகும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை ஒருமுறை சந்தித்து, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு அடுத்ததாக நான் உங்களை நேசிக்கின்றேன் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா யா உமர், அது பிழை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சற்று நிதானித்து விட்டு சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சொல்லுகின்றேன், என்னுடைய உயிரை விடவும் அல்லாஹ்வுக்கு அடுத்ததாக நான் உங்களை நேசிக்கின்றேன் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் ஆனயா உமர், உமரே இப்பதான் சரி, ஃபல்சம் யா உமர், அதுல உறுதியாக இருங்கன்னு சொன்னாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அந்த அன்பு எந்த அளவுக்கு இருக்கணும்? நபியை நீங்க சொல்லுங்க, உங்களது பெற்றோர்கள், உங்களது நண்பர்கள், உங்களது உற்றார் உறவினர்கள், மனைவி பிள்ளைகள், உங்களது சொத்து சுகங்கள், நீங்கள் நஷ்டம் போகுமோ என்று பயப்படுகின்ற வியாபாரம், நீங்கள் அழகாக கட்டி அழகு பார்க்கின்ற வீடு வாசல்கள், இவை அனைத்தும் அல்லாவை விடவும் அல்லாஹ்வுடைய தூதரை விடவும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக வாழ்ந்து மரணிப்பதை விடவும் உங்களுக்கு அன்புக்குரியவைகளாக இருந்தா ஃபதரப்பசு, எதிர்பாருங்க என்று அல்லாஹ் சொல்றான். நபியை நீங்க சொல்லுங்க, அவங்களை உற்றுங்க உற்றுங்க. வட்டி எடுக்கிறவனை அவசரமாகவோ அதிலிருந்து கலட்டி கொள்ளேன். விபசாரத்தில் ஈடுபடுறவனையும் அவன்ல அதுல அந்த பழக்கத்திலிருந்து அந்த பாவத்திலிருந்து அவனை விடுவிக்கலும். அன்பு வைச்சவங்களை கஷ்டம் அந்த பாவத்திலிருந்து அவங்களை கலட்டுறது. அது எங்களுடைய செயலோடு சம்பந்தப்பட்டதல்ல, உணர்வுகளோடும் கல்போடும் சம்பந்தப்பட்டது. அதிலிருந்து மீண்டு வருவது மிக கஷ்டம். இந்த பாவிகளுக்கு அல்லாஹ்வோடும் அல்லாஹ்வுடைய தூதரோடும் வாழுகின்ற பாக்கியம் கிடைக்க மாட்டாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கா? அல்லாஹ்வோடையும் அல்லாஹ்வுடைய தூதரோடும் நான் வாழுகின்றேனா? அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கா? அதை எதை வச்சு பார்க்கணும்? என் உள்ளத்துல எதுக்கு அதிகமாக நேசம் இருக்கிறது? சமூகத்துல வட்டி என்ற பாவம் செய்கின்றவங்க கொஞ்சம் பேர், விபச்சாரம் செய்கின்றவங்க கொஞ்சம் பேர், போதைப் பொருள்ல ஈடுபடுறவங்க இன்னும் சிலர். ஆனா இந்த அன்பு பாவம் செய்கின்றவர்கள் அதுல யாரும் விதிவிலக்காக இருக்க மாட்டார்கள். நேர்வழி கிடைக்காத பாவம், அல்லாஹ்வுடைய தூதரோடு எங்களுக்கு நெருக்கமாக இருப்பதற்கு பாக்கியத்தை இழக்கின்ற பாவம். இன்னைக்கு ஆட்கள் உண்மை தன்மை இல்ல, போலித்தன்மையோட நடிப்புகளோடையே வாழ்றாங்க. அல்லாஹ்வோடையும் அல்லாஹ்வுடைய தூதரோடையும் இருந்தா அப்படி இருப்பாங்களா? அப்படி இருக்கலாம், அப்படி இருக்கிறதுக்கு முடியாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த நேசத்தை ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய தூதரை சந்திக்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், மத்தா தக்கூமு ஸாஅ, எப்ப மறுமை வரும் என்று கேட்கிறார். திருப்பி திருப்பி கேட்டார். ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அவ்வளவு அவசரமா மறுமை எதிர்பார்க்கிறியே, அந்த மறுமைக்கு நீ உன்னை தயார் செய்து விட்டியா? நன்மைகள் செஞ்சு வச்சிருக்கிறியா? ரசூலுல்லாஹ் பார்த்து அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், நீங்க எதிர்பார்க்கிறது போல நினைக்கிறது போல நான் நிறைய இந்த அமல்கள் எல்லாம் செஞ்சு நான் மறுமைக்கு தயாராகல. அப்படி ஏன்டா ஏன் அவ்வளவு அவசரமா எதிர்பார்க்கிறா? அல்லாஹ்வுடைய தூதரே, எனது உயிரை விடவும் அல்லாஹ்வுக்கு அடுத்ததாக உங்களை நேசிக்கின்றேன் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ ஒரு பாக்கியசாலி, நீ யாரை நேசிக்கிறாயோ அவரோடு நீ மறுமையில் இருப்பாய் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நற்செய்தியை சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு இருக்கின்ற நேரத்தில் அடிக்கடி கேட்கிற ஒரு கேள்வி இருக்கு, என்னால நீங்க யாராலும் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா? ரசூலுல்லாஹ் அப்படி யாருக்கும் பாதிப்படைய செய்ய மாட்டாங்க, செயலாலேயோ பேச்சாலேயோ. ஒரு முறை சஹாபாக்களோடு இருக்கின்ற போது திருப்பி திருப்பி கேட்டார்கள், யாரும் பேசவில்லை. அழுத்தி கேட்டார்கள். ஒரு சஹாபி எழும்பினார், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களால நான் பாதிப்படைந்திருக்கிறேன். சஹாபாக்கள் எல்லோரும் அதிர்ந்து போனாங்க. என்ன பாதிப்பு? யா ரசூலல்லாஹ், ஒரு யுத்த களத்தில் நான் போய்க் கொண்டிருக்கின்றேன். திடீரென்று என்னுடைய முதுகிலே ஒரு பாரியதொரு அடி ஒன்று விழுந்தது. நான் திரும்பி பார்த்தேன், எனக்கு பக்கத்தால் ஒட்டகத்தில வேகமாக நீங்க போய் கொண்டிருக்கிறீங்க. உங்களுடைய இடுப்பில் இருந்த சவுக் கலண்டு வந்து என்னுடைய முதுகை பதம் பார்த்து விட்டது என்று தன்னுடைய மேலாடையை கலட்டி முதுகை காட்டுகிறார். அதில் ஒரு பாரியதொரு அடியொன்று விழுந்து அந்த தழும்பு அப்படியே இருக்கிறது. சஹாபாக்கள் எல்லோரும் சொன்னாருங்க, அது அல்லாட தூதர் திட்டமிட்டு வேணுமென்றே செஞ்ச ஒரு விஷயம் அல்ல, அது சடன்லியாக நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி, அது பாதிப்பல்ல என்று எல்லோரும் விளக்கம் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, விடுங்க. கேட்டாங்க, நீங்க என்ன செய்ய விரும்புறீங்க? அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய வெறும் மேலில் அதே சவுக்கினால் அடிப்பதற்கு நீங்கள் எனக்கு அனுமதி தர வேண்டும். சஹாபாக்கள் அதை ஏற்றுக்கொள்ளல, முரண்பட்டு கொண்டாங்க. ரசூலுல்லாஹ் எல்லோரையும் அமைதிப்படுத்தினாங்க. ரசூலுல்லாஹ்வோட காலில் ஒரு முள்கூட தைக்கிறத விரும்பாத அந்த தோழர்கள் எப்படி இந்த நிகழ்வை ஏற்றுக்கொள்ள முடியும்? ரசூலுல்லாஹ் அவரை முன்னால் கூப்பிட்டாங்க. தன்னுடைய மேலாடையை கலட்டினார்கள். தன்னுடைய சவுக்கை அந்த மனிதருடைய கையிலே கொடுத்தார்கள். அந்த மனிதர் நெருங்குகிறார் அல்லாஹ்வுடைய தூதரை. முகத்தை ஒரு வகையான சுபாவத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார். சஹாபாக்கள் எல்லோரும் கவலைப்பட்டார்கள். இந்த சாதாரண திட்டமிட்டு நடக்காத விஷயத்துக்கு பழிவாங்குகின்ற உரிமையை எடுத்துக்கொண்டார் என்று எல்லோரையும் அல்லாஹ்வுடைய தூதர் நிதானப்படுத்தினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மனிதனுக்கு அந்த அனுமதியை கொடுத்தார்கள். அவர் நெருங்குகிறார். அல்லாஹ்வுடைய தூதரை நெருங்கி போய் சவுக்கை எடுத்துக்கொண்டு ஓங்குகின்றார். சஹாபாக்கள் தங்களுடைய கண்களை இறுக்க மூடிக்கொள்கிறார்கள். கிட்ட நெருங்குகிறார். அல்லாஹ்வுடைய தூதருடைய வெறும் மேலை கட்டி அணைத்து முத்தமிட்டுக் கொள்கிறார். நீண்ட கால ஆசை, அல்லாஹ்வுடைய தூதருடைய வெறுமேலை முத்தமிட வேண்டும், கேட்டால் அனுமதிக்க மாட்டார்கள், இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வோம் என்று அந்த நிகழ்வை செய்து கொள்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அவர் நாடியதை அடைந்து கொண்டு விட்டார் என்று. அவர்தான் அபூ முக்காசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கும் சஹாபாக்களுக்கும் இடையில் இருந்த அந்த உணர்வு ரீதியான உறவு எப்படி இருந்தது என்று பாருங்கள். மதீனாவிலே ஒரு நாள் இரவு அல்லாஹ்வுடைய தூதர் நித்திரை செய்வதற்கு முயற்சிக்கிறார்கள். தூக்கம் போவதில்லை. அங்களையும் இங்களையும் பிரண்டு பிரண்டு பார்க்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஏதோ ஒரு அச்ச உணர்வு. அவர் யோசிக்கிறார், இந்த நேரத்தில் என் தோழர்கள் யாரும் இந்த இடத்துக்கு வரமாட்டாங்களான்னு. அப்படி யோசிக்கிற நினைக்கிற நேரமே ஒரு சத்தம் கேட்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, யார் அங்கே? அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வந்திருக்கிறேன். நான் என்றால் யார்? சாத் வந்திருக்கிறேன். சாத் இப்னு அபி வக்காஸ் வருகிறார்கள். இந்த நடுநிசியிலே ஏன் இந்த நேரத்தில் வந்தீங்க? அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இரவுலே நுத்திரைக்கு போகிறேன், தூங்குறதுக்கு முயற்சிக்கிறேன், எனக்கு தூக்கம் வருவதில்லை, உங்களுக்கு என்னமோ நடக்கப் போகிறது என்று என்னுடைய உள்ளம் உறுத்துகிறது, உங்களை பார்ப்பதற்கு நான் வந்து விட்டேன்.
அல்லாஹ்வுடைய தூதர் அவருக்கு துஆ செய்தார்கள். சொன்னார்கள், சஅத் இப்னு அபி வக்காஸ், யா ரசூலல்லாஹ், நீங்க தூங்குங்க, உங்களுக்கு பக்கத்திலே நான் விழித்திருந்து கொள்கிறேன் என்று அவர்கள் பொழுது விடியும் வரைக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பக்கத்திலே இருந்தார்கள். வெறுமனே அல்லாஹ்வுடைய தூதரோடு பேச்சோடு அந்த உறவு இருக்கவில்லை. நாங்க எவ்வளவு நேரம் ரசூலுல்லாஹ்வோடு இருந்து பார்த்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதரோடு எவ்வளவு நேரம் எங்களுக்கு இருக்க முடியும்? அப்படி இருந்தால் எங்களுடைய வாழ்க்கை நிலைமை எப்படி இருக்கும் என்று ஒரு முறை கற்பனை செய்து பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெண்கள் நேசித்தார்கள். உஹது யுத்தம் நடக்கிறது. ஒரு வதந்தி செய்தி மதீனாவுக்கு பரவுகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் மரணித்து விட்டார்கள் என்று. மதீனாவில் இருந்த பெண்கள் அத்தனை பேரும் வெளியில வந்து சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் மௌத்தானதுக்கு பிறகு நாங்க இருக்கணும், நாங்க இருக்கணும். உஹது களத்தை நோக்கி போனாங்க. போகின்ற வழியிலே ஒரு மனிதர் ஒரு பெண்ணை சந்தித்து சொல்கிறார்கள், பெண்ணே, அந்த யுத்தத்தில் உங்களுடைய அன்புக்குரிய கணவன் ஷஹீதாகி விட்டார், மரணித்து விட்டார்கள். அந்த பெண் சொல்கிறார், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹ்வுடைய தூதர் உயிரோடு இருக்கிறாரா? பதில் வரவில்லை. போனார்கள். இன்னும் இன்னொரு இடத்திலே ஒரு செய்தி கிடைக்கிறது, பெண்ணே, அந்த யுத்தத்திலே உங்களுடைய மூத்த மகனும் ஷஹீதாகி விட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹ்வுடைய தூதர் உயிரோடு இருக்கிறாரா? அந்த பெண் கேட்கிறாங்க. பதில் வரல. போனாங்க. போகின்ற வழியில் இன்னொரு செய்தி கிடைக்கிறது, பெண்ணே, உங்களுடைய இளைய மகனும் அந்த யுத்தத்திலே ஷஹீதாகி விட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹ்வுடைய தூதர் உயிரோடு இருக்கிறாரா? பதில் கிடைக்கல. உஹது களத்துக்கு போய் அல்லாஹ்வுடைய தூதரை தேடினார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு குழியில விழுந்து பல்ல உடைந்து ரத்தம் போய் கொண்டிருக்கிறது. அந்த குழியை அப்படியே சுத்தி வர இருந்து அல்லாஹ்வுடைய தூதரை பாதுகாத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை நோக்கி வந்த அத்தனை அம்புகளையும் தன்னுடைய மேனியிலே சுமந்து கொண்டு உம்மு அம்மாரா என்ற பெண்மணி அப்படியே ஷஹீதாகி விழுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரின் மீது வந்த நேசம். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை எந்த அளவுக்கு நேசித்தார்கள். ரசூலுல்லாஹ் மௌத்தாகிட்டாங்க என்று கேள்விப்பட்டதோட அப்படியே போகிறார்கள் புலம்பலோடு. போய் பல நாட்களுக்கு பின்னால மீண்டும் மதீனாவுக்கு வந்து மதீனாவுடைய பாதைகளில் எல்லாம் போய் அல்லாஹ்வுடைய தூதரை தேடுகிறார்கள். இந்த மன அழுத்தத்தினால் அவர் சக்கராத்துடைய நேரத்துக்கு, சக்கராத்துடைய நிலைமைக்கு போகிறார்கள். இப்போது இறுதி கட்டம், உயிர் பிரிகின்ற நேரம். அந்த நேரத்திலே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சக்கராத்துடைய வேதனையிலே மிகவும் சிரமப்படுவதை சுத்தி வளைத்திருந்த மனிதர்கள் பார்த்துக் கொண்டு கவலைப்படுகிறார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி பக்கத்தில் இருந்து கொண்டு அழுது கொண்டு அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறார்கள், இந்த மனிதருடைய இந்த இறுதி நேர கஷ்டத்தை இலகுபடுத்திக் கொடு என்று. அந்த நேரத்தில் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு செய்தி சொல்லுகிறார்கள்.
இந்த நாள் எனக்கு கஷ்டமான நாள் அல்ல, நான் சந்தோஷப்படுகின்றேன். ஏன் சந்தோஷம் என்றால், நான் மரணித்து விட்டேன் என்றால் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் அவருடைய குடும்பத்தாரையும் நான் போய் சந்திக்க போகிறேன். ரசூலுல்லாஹ்வை நான் சந்திப்பதற்கு அந்த சந்தர்ப்பத்தை எடுத்துக் கொள்கிறேன் என்று அந்த நேரத்திலும் அல்லாஹ்வுடைய தூதரை சந்திக்க போகின்ற சந்தோஷத்தை வெளிப்படுத்தினார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நற்செய்தி சொல்லுகிறார்கள். அந்த நற்செய்திக்குள் என்னையும் உங்களையும் எடுத்துக்கொள்ள முடியுமா என்று பார்க்க முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களை வைத்துக் கொண்டு சொன்னார்கள், சஹாபாக்களை வைத்துக் கொண்டு சொல்கிறார்கள், நாளை மறுமையில் எனது சகோதரர்களுக்காக நான் காத்திருப்பேன் என்று சொன்னார்கள். அவர்கள் என்னை சந்திப்பதற்காக காத்துக் கொண்டிருப்பார்கள் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், உங்களோட சகோதரர்கள் யார்? உங்களோட சகோதரர்கள் யார்? நாங்க இல்லையான்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க எனது தோழர்கள், நீங்கள் என்னுடைய தோழர்கள், என்னை கண்ணால் பார்த்திருக்கிறீர்கள், என் பேச்ச கேட்கிறீங்க, எனக்கு பக்கத்தில் இருந்திருக்கின்றீர்கள், இப்படியெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிச்சு. ஆனால் என்னுடைய சகோதரர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் என்னை பார்க்கவில்லை, என்னை காணவில்லை, என் பேச்ச கேட்கல, எனக்கு அருகாமையில் இருக்கின்ற சந்தர்ப்பம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் உயிரை விடவும் என்னை நேசித்துக் கொண்டிருந்தார்கள், அவர்களுக்காக நான் காத்திருப்பேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த பாக்கியம் எனக்கு உங்களுக்கும் கிடைக்குமா? எங்கட தனிப்பட்ட வாழ்க்கைய, அந்தரங்க வாழ்க்கைய, எங்கட பண்பாடுகளை, எங்கட பேச்சுக்களை, எங்கட இந்த போலி தன்மைகளை வச்சு நாங்க நினைச்சு கொள்ளணும், அல்லாஹ்வுடைய தூதரை சந்திக்கின்ற பாக்கியம் எனக்கு கிடைக்குமா என்று. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதரை நேசித்தால் மூன்றாவது இடம் அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் பின்பற்றுவோம், ரசூலுல்லாஹ்வை பின்பற்றுவோம். அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுகின்ற விஷயத்திலே அல்லாஹ் என்ன சொல்கிறான் தெரியுமா? குல், நபியே நீங்க சொல்லுங்க, இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கின்றீர்கள் என்றால், அது உண்மை என்றால், அது தூய்மை என்றால் அவங்களுக்கு சொல்லுங்க, ஃபத்தபியூனி, உங்களை பின்பற்றுங்கள் என்று சொல்லுங்க. அப்ப உங்களை பின்பற்றினா நீங்க சொல்லுங்க, யுஹிப்புக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிக்கின்றான் என்று. அல்லாஹ்வை நேசிக்கிறீங்களா? ஓ என்று சொல்லிட்டு தப்பேலாம். அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்ற வேண்டும். இந்த இடத்திலே தந்தைமார் இருக்கின்றோம். தந்தைமாருக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய முன்மாதிரி என்ன? பாப்பா என்ற தந்தை என்ற ஸ்தானத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய முன்மாதிரி எனக்கு இருக்கிறதா? கேட்டு பாருங்க. இந்த இடத்தில் வியாபாரிகள், உழைப்பாளிகள் இருக்கின்றோம். வியாபாரிக்கு ரசூலுல்லாஹ்வோட முன்மாதிரிய நானும் நீங்களும் அந்த வியாபாரத்தில் பின்பற்றுகின்றோமா, எடுக்கின்றோமா? ரசூலுல்லாஹ்வோட முன்மாதிரி வியாபாரிகளுக்கு இருக்கிறது. கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் இருக்கின்றோம்.
அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய ஆசிரியம் எப்படி இருந்தது? எடுக்கின்றோமா? எடுக்கின்றோமா? அல்லது ஹுத்பாவுக்கு மட்டும் ஒரு தலைப்பாக போட்டு பேசிட்டு போற ஒரு விஷயமா இது? நான் அதுக்காக இதை பேசவும் இல்லை. எங்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் உண்மையான உறவு இருக்கிறதா என்ற ஒரு பரிசீலனையை எனக்கும் சேர்த்தே தான் சொல்கிறேன். ஆசிரியர்களுக்கு ரசூலோட முன்மாதிரி தேவைப்படுதா இன்றைக்கு? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தலைமைத்துவத்தில் இருக்கின்றவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய முன்மாதிரி தேவையாக இருக்கிறதா? கட்டுப்பாட்டு விஷயத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய முன்மாதிரி எங்களுக்கு தேவைப்படுகிறதா? சகோதரர்களே, இதெல்லாத்தை விட்டுட்டு எங்கட பரம்பரை, அடுத்த சமூக, இந்த சமூகத்தில அடுத்த உயிர் நாடி இளமை பருவம், வாலிபர்கள், நண்பர், வாலிபர்கள், மாணவர்களே, வாலிபத்துக்கு மாணவ பருவத்துக்கு ரசூலோட முன்மாதிரி தேவைப்படுகிறதா? அல்லாஹ்வுடைய தூதருடைய வாலிபம் எப்படி இருந்தது? அல்லாஹ்வுடைய தூதருடைய மாணவ பருவம் எப்படி இருக்கிறது? அப்படி இருந்தா அல்லாஹ்வுடைய தூதர் விரும்பாத ஒரு விஷயத்தை நாங்க நாடுவோமா? அல்லாஹ்வுடைய தூதரை அன்று அந்த சமூகத்தில் இருந்த வாலிபர்கள் நேசித்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு பின்னால் அந்த வாலிப கூட்டம் இருந்தது. ரசூலுல்லாஹ்வோட இருந்த மனிதர்கள்ட்ட வயசை நீங்க ஒரு முறை பார்த்தா விளங்கும். ரசூலுல்லாஹ்வோட எத்தனை வயசுக்குள்ள உட்பட்டவங்க இருந்தாங்க? 17 18 வயசு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய இது எல்லாவற்றுக்கு மேலால் ரசூலுல்லாஹ்வோட மிக முக்கியமான ஒரு சுன்னாவை இந்த சமூகம் உதறி தள்ளி ஒதுக்கி அந்த விஷயத்தில சோரம் போயிருக்கிறது. ரசூலுல்லாஹ்வோட ஒரு முக்கியமான சுன்னாவை இந்த சமூகம் ஒதுக்கி வச்சிட்டது அல்லது தூரமாக்கிட்டது. அது என்ன முன்மாதிரி தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்க இந்த மக்களை பார்த்து சொல்லுங்க நீங்க யார் என்றத. குல் ஹாதிஹி சபீலி, இதுதான் எனது வாழ்க்கை, எனது பாதை, எனது போக்கு. இந்த வாழ்க்கையில நான் என்ன செய்வேன் தெரியுமா? அது இலல்லாஹ், அல்லாஹ்வின் பால் அழைப்பேன். அல்லாஹ்வின் பால் அழைக்கின்றதுதான் என் வேலை. எப்படி? சும்மாவா? தெரிஞ்சதெல்லாம் சொல்றதா? இல்ல. அலா பசீரத்தின், ஒரு தெளிவான லட்சியத்தோடு அல்லாஹ்வின் பக்கம் அழைச்சா ஒரு ஆள, அந்த ஆள் அல்லாஹ்வுடைய பாராட்டுக்குரியவராக சிறப்புக்குரியவராக மாற வேண்டும். அல்லாஹ்வின் பக்கம் ஒரு குடும்பம் வந்தா அந்த குடும்பத்துக்கு அல்லாஹ்வுடைய பாராட்டு இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய பாராட்டை பெற்றவங்களாக மாறணும். ஒரு பிரதேசத்தில் அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கப்பட்டா அந்த பிரதேசத்துக்கு அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய பாராட்டை பெற வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி ஒரு வேலையை தான் செஞ்சுட்டு போனாங்க. அல்லாஹ்வுடைய பாராட்டை பெற்றுக் கொடுத்து விட்டு போனார்கள்.
சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த வேலையை நான் மட்டுமல்ல செய்வேன், ஆனா வமனித்தப அனி, என்னை பின்பற்றுகின்றவர்களும் என்னை உயிரை விடவும் நேசிக்கின்றவர்களும் அதைத்தான் செய்வாங்க. அது அந்த வேலை யாருடைய? இப்ப ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்க்கையை எங்கேயோ கொண்டு போன, எவற்றுக்கோ பின்னால் இழுபட்ட, போதைகளுக்கு பின்னால் இழுபட்ட, வட்டிக்கு பின்னால் போன, விபசாரத்துகளுக்கு பின்னால போன, குல கோத்திரத்துகளுக்கு பின்னால போன மனிதர்களுடைய வாழ்க்கையை திசையை மாற்றுகிறார்கள். அல்லாட பக்கம் திரும்பி வாங்க, அல்லாட பக்கம் திரும்பி வாங்க, அல்லாட பக்கம் கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு எங்கட சமூகத்தில போட்டியும் பொறாமையும் பெருமையும் வஞ்சகமும் கருவறுப்பும் வெறுப்பும் சகிச்சு கொள்ளையில காட்டேல என்று எல்லாம் போகுது. என்னத்துக்கு? அல்லாஹ்வுடையும் ரசூலோடையும் நாங்க இல்ல, நாங்க வேற இனத்தோடையோ இருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் பக்கம் வருகின்ற வேலையை இந்த சமூகம் மறந்துட்டுது. நாங்க குறைஞ்ச பட்சம் எங்கட மனைவியை பார்த்து கேட்கணும், அல்லாஹ் உங்களுக்கு என்னை கணவனாக தந்த அனுப்பின வேலையை நான் செஞ்சிட்டேன். அப்படின்னா பொருள் என்ன? உடுத்த தந்தது, வீட்டை வாங்கி தந்தது, வாகனத்துல கூட்டின்னு போனது, அழகு பார்த்தது அல்ல. நான் மௌத்தாகினாலும் கபருக்குள்ள போனாலும் அல்லாஹ்க்கு பொருத்தமாக என்ற பிள்ளைகளும் மனைவியும் இருப்பாங்க. இன்றைக்கு அப்படி நம்பிக்கை இல்ல. மௌத்தா போறது எப்படி போனாலும் அவர்களை விட்டுட்டு ஒரு மணி நேரம் எங்களுக்கு வெளியில பஜாருக்கு போயிட்டு வரையலாம், எங்கெங்கெல்லாம் தொடர்பு பட்டு என்னென்னவெல்லாம் ஜாஹிலியத்துக்கு பின்னால் இருப்பாங்கன்றது எங்களுக்கு தெரியா. எங்களோட மனைவி பிள்ளைகள் எங்கெங்க போறாங்க, எதுக்கு பின்னால போறாங்க, எதுக்கு பின்னால் இருக்கிறாங்கன்னு தெரியா. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதரோடு எங்களுக்கு இருக்கின்ற பிணைப்பை மிகச்சரியாக பார்த்துக் கொள்ள வேண்டும். இது வெறுமனே ஒரு உரைக்காக விளக்கத்துக்காக பேசின விஷயம் அல்ல. எங்களுடைய ஈமானோடு இறை விசுவாசத்தோடு பின்னி பிணைஞ்ச ஒரு விஷயம். அல்லாஹ்வோடும் அல்லாஹ்வுடைய தூதரோடும் எங்களுடைய உறவை ஒரு முறை பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். வல்ல நாயன் அந்த பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹ்வுடைய தூதரோடு வாழ்ந்து, அல்லாஹ்வுடைய தூதரோடு மரணித்து, அல்லாஹ்வுடைய தூதரோடு நாளை மறுமையில் எழுப்பப்படுகின்ற அந்த உத்தமர்களில் வல்ல நாயன் எங்கள் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல்.